ஒரே நாளில் பல வகையான வேலை வரும்ல, அந்த மாதிரி நாளாக அமைஞ்சிருச்சுங்க அன்றைக்கி. காலையிலே தம்பிக்கு வந்து குட்டி பேக் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டேன். கப் கேக்கு, ஸ்நாக்ஸ் பாக்ஸு, அதுலேயே வந்து சின்னதாக லாலிபாப் அந்த மாதிரி கேண்டிஸ் மாதிரி வச்சுருந்தேன். அதுக்கடுத்து வெட்மார்க்கு போயிட்டு தம்பிக்கு ரொம்ப மீன் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு மீன் வாங்கினாங்க.
வஞ்சிர மீன் போடுமா?
என்னது வஞ்சிரமா?
ஏன் சாப்பிட மாட்டியா?
சார், கிலோ 1500 ரூபா சார். மீன் விற்கிற விலைக்கு நான்லாம் பேங்க்ல லோன் போட்டு தான் சார் வாங்கி சாப்பிடணும்.
வஞ்சர மீன் சொன்னாவே இந்த சந்தான காமெடி தாங்க எனக்கு வரும். இது ஊரில் விற்கிற விலைக்கு இங்கே சிங்கப்பூரில் வந்து வஞ்சர மீன் ரேட்டு ரொம்பவே கம்மி. இந்த 4 மீன் வந்து ஒரு 300 ரூபா ரேஞ்ச் நம்ம ஊர் காசுக்கு சொல்ல போனாங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. வாங்கி பொரிச்சிட்டு தம்பிக்கு சாப்பாடு எல்லாமே ஊட்டி விட்டுட்டு ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போய் விட்டேங்க. அன்றைக்கி அவர் ரொம்ப ஹாப்பியாக இருந்தார். சரி, ஸ்கூலுக்கு போகும்போதே வந்து கேக்கும் வந்து ஆர்டர் பண்ணியிருந்ததை வாங்கிட்டு போயிடலான்னு அவருக்கே கூட்டிகிட்டு போனேன் சர்ப்ரைஸாக. அவரே வாங்கட்டும் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ஷாக் ஆகிட்டான். அப்படியே ஹாப்பி பர்த்டே கேக் எனக்கா எனக்கானு ரொம்ப ஆச்சரியமாக வாங்கிட்டு எட்டி எட்டி பார்த்தா, எப்படா என் கேக் வரும், என் நேம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டே இருந்தார். ரொம்ப ஹாப்பியாக போனார். என்ன பர்த்டே ஏதாச்சும் நடந்துச்சுனாங்க கண்டிப்பாக வருஷம் வருஷம் ஏதாச்சும் அடிபட்டுருங்க. அது எப்படி என்னன்னுமே தெரில. அதோட அவரை விட்டுட்டு திரும்பலான்னு பார்த்தா சடனாக மழை வந்துடுச்சு. சரி, பாப்பா போய் மழை வருதேன்னு கூப்பிட போகலான்னு பார்த்தா அவங்க சைக்கிளில் வந்துட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டேங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.